இந்த வீடியோவில் நம்ம தீபாவளி பண்டி தான் பிரிக்க போகிறோம். வாங்க அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தது மங்களகரமாக மஞ்சள் தான் வந்திருக்கு. நீட்டு மிளகாய் 1 கிலோ, குண்டு மிளகாய் 1 கிலோ, உடச்ச கடலை 1 கிலோ, வேர்க்கடலை 1 கிலோ. மோஸ்ட்லி எல்லாமே 1 கிலோ 1 கிலோ தான் இருக்கும். அடுத்தது துவரம்பருப்பு 1 கிலோ, பாசிப்பருப்பு 1 கிலோ. அடுத்தது வந்து தனியா பாக்கெட்டு, தனியா வந்து 1 கிலோ, வெல்லமும் 1 கிலோ தான், புளியும் 1 கிலோ தான், எல்லாமே 1 கிலோ தாங்க. அப்புறம் பூண்டு, பருப்பாக வந்ததுனால என்ன பருப்புன்னு தெரியாமல் போயிடுச்சு. இது பூண்டு 1 கிலோ, உளுத்தம் பருப்பு 1 கிலோ. நாங்கள் போட்ட பண்டுக்கு எல்லாம் 1 கிலோ 1 கிலோ தான் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, டிஃபன் அரிசி. நெக்ஸ்ட்டு வந்து சம்பா ரவையும் நார்மல் ரவையும், இதுவும் 1 கிலோ பேக்கெட் தான் ரெண்டுமே. அடுத்து வந்து சேமியா பேக்கெட், 2 சேமியா பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து வெந்தயம் 1/4 கிலோ, சுக்கு சோம்பு மூணுமே 1/4 கிலோ 1/4 கிலோ, சர்க்கரை 1 கிலோ. அப்புறம் வந்து கிழங்கு மஞ்சள், சீரகம் பேக்கெட், பட்டை லவங்கம் அந்த ஸ்பைசஸ் பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட்டு, பெருங்காய டப்பா 1, உப்பு பேக்கெட் 1, மிளகு தூளும் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் வந்து எங்களுக்கு டின்னில் தரல, 15 லிட்டருமே பேக்கெட்லேயே கொடுத்துட்டாங்க. டின்னில் தான் கேட்டோம், ஆனால் டின்னில் எங்களுக்கு கிடைக்கல. சாமான்லாம் தேய்க்கிற சோப்பும் லிக்விடும் கொடுத்துருந்தாங்க. அரிசி வந்து 25 கிலோ கொடுத்துருந்தாங்க. இப்போ தாங்க மெயின் கிஃப்டே இருக்குது, வாங்க பார்க்கலாம். வாங்குறதுக்கு தாங்க எங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. எந்த கடையில் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்குமான்னு செக் பண்ணி செக் பண்ணி வாங்க. இது வந்து 18 இட்லி ஊற்றுற இட்லி பாத்திரம். இதில் வந்து 18 இட்லி நம்மளுக்கு செய்யலாம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வச்சுருந்தது சின்னதாக இருக்கிற இட்லி பாத்திரம் தான் வச்சு 2-3 தடவை செய்வாங்க. இது எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி வேணும் கெஸ்ட் யாருன்னா வந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தடவை போட்டுக்கலாம். 21 இட்லி ஊற்றுறது இருந்தது, பட் குவாலிட்டி சரியில்லை. ரொம்ப நாளாக எங்கள் அம்மா ஸ்டீலில் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இட்லி பாத்திரம் அதே மாதிரி வாங்கியாச்சு. அவங்க ரொம்ப ஹாப்பி. நெக்ஸ்ட் கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீ தான். இது வந்து ஒரு பூனம் சாரீ, நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. பட்டாசுக்கு பதில் நெய், ஸ்வீட், புடவை இது மூணும் வாங்கிட்டோம். ஏன்னா வீட்டில் எல்லாரும் பட்டாசு எப்படியும் வாங்கிடுவாங்க, அதனால நாங்கள் தேவையான பொருள் வாங்கிட்டோம். அவ்வளோதாங்க. நாங்கள் மாதம் 1000 ரூபாய் போட்டோம். மாதம் 1000 ரூபாய்க்கு இவ்வளோ பொருள் வந்துச்சு. இதில் பெஸ்ட்டான விஷயம், நம்ம என்ன பாத்திரம் கேட்குறோமோ அதுதான் தருவாங்க. நம்மளுக்கு பிடிச்சதே வாங்கிக்கலாம். எங்கள் அம்மா இட்லி பாத்திரம் இல்லை, ஸ்டீலில் தான் வேணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் நாங்கள் ஸ்டீலில் வாங்கினோம், உங்களுக்காக தான் வாங்கினோம். இது வந்து 18 இட்லி ஊற்றுற இட்லி பாத்திரம். நீங்களும் பண்டு போட்டிருக்கீங்களா? பொருள்லாம் வந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.